GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னது அப்படின்னா, ரயில்வே சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் நியூஸ். இந்தியன் ரயில்வேல வெளியிட்ட இந்த முக்கியமான அப்டேட் நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறாம கன்ஃபார்மாக ட்ரெயினில் போகாதீங்க. இந்த அப்டேட் மிக மிக முக்கியமானது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே சின்ன அப்டேட் தான். ஒன்று அல்லது இரண்டு நிமிடத்தில் இந்த அப்டேட்டை முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே வந்து ட்ரெயின் புக் பண்ணி போவீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஏசி கோச்சாக இருந்தாலும் சரி, ஸ்லீப்பராக இருந்தாலும் சரி, ட்ரெயின் புக் பண்ணி போவீங்க. இப்போ என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஸ்டேஷனில், அதாவது போர்டிங் பாயிண்ட் எந்த ஸ்டேஷன் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஸ்டேஷனில் தான் ஏறணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் ட்ரெயினில் ஏறின அடுத்த பத்து நிமிஷத்தில் உங்களோட சீட்டில் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சிலர் பார்த்தோம்னா, அதாவது புக் பண்ண போர்டிங் பாயிண்டில் ஏறாமல் அதுக்கு முந்தின, அதாவது அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு ஸ்டேஷனுக்கு அடுத்து ஏறுறதுனால சில குழப்பங்கள் வந்து வருது. அதாவது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, நான் சென்னையில் ஏறணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. சென்னையிலேருந்து திருநெல்வேலி போகிறேன். இப்போ நான் சென்னையில் சென்னையில் எக்மோரில் ஏறணும். ஆனால் நான் வந்து சென்னை எக்மோரில் ஏறாமல் ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஷன் கழித்து தாம்பரம் அந்த மாதிரியான ஸ்டேஷனில் ஏறுறேன். அப்படி ஏறும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, டிடிஆர் வந்து செக் பண்ண வருவார். உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த செக் பண்ணும்போது அந்த சீட்டில் யாருமே இல்லை அப்படிங்கிறத அவர் நோட் பண்ணிடுவார். அது மட்டும் இல்லை, அதை நோட் பண்ணி வச்சுட்டு அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஷன் வந்து வெயிட் பண்ணி பார்ப்பார், ஆள் வர்றாங்களா வரலையா அப்படிங்கிறத. அதை பார்த்துட்டு அடுத்து இருக்கிற ஜென்ரல் லிஸ்ட்டுக்கு வந்து அந்த சீட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுப்பாரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து நோட் பண்ணிட்டு போயிடுவார், இந்த சீட்டில் ஆள் இல்லை அப்படிங்கிறத. ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, அடுத்தடுத்த ஸ்டேஷனில் ஆள் ஏறும்போது அவருக்கு வந்து மார்க் பண்ண, அதாவது இவங்க இந்த சீட்டில் ஆள் இல்லை அப்படிங்கிறது அவருக்கு வந்து குழப்ப குழப்பமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ வந்து பார்த்துருப்பாரு, ஆள் இல்லை அப்படிங்கிறத பார்த்துரு தெரிஞ்சிருக்கும். அடுத்த ஸ்டேஷன் வரும்போது ஆள் வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சி வருவார். இப்படி ஒய்யாமல் வரும்போது அவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இனிமேலேருந்து இந்த ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போர்டிங் பாயிண்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த போர்டிங் பாயிண்டில் இருந்து தான் ட்ரெயினில் ஏறணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ட்ரெயின் ஏறின ட்ரெயினில், அதாவது எந்த போர்டிங் பாயிண்டில் ஏறுறீங்களோ அந்த போர்டிங் பாயிண்டில் ஏறின உடனேவும் பத்து நிமிஷத்தில் நீங்கள் உங்களுக்கான சீட்டில் போய் உட்காரணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா உங்களோட சீட்டை வேறு அடுத்த டிக்கெட் புக் பண்ணவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக இந்த நியூஸை வந்து நிறைய பேர் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவீங்க, ஜேர்னி பண்ணுவீங்க, அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நான் அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் மறக்காமல் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.